Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டு நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது, ஆனால் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டோர் வேணும் அப்படிங்கிறதா கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ இதனால் வந்து நம்ம ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு நார்த் ஃபேஸிங் ரோட் ஃபேஸிங்கில் இந்த இடத்துல வந்து நமக்கு மெயின் கேட் வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தால் ஒரு சின்ன பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்லேயே வந்து ஒரு டாக்ல ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி இந்த இப்படி ஏறுற மாதிரி வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர் வந்து ஈஸ்ட்டு பார்த்துருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸ்ட்லேருந்து ஒருத்தர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு சின்ன ஒரு ஃபோயர் இருக்குது. இந்த ஃபோயர்லேருந்து எல்லா ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் வச்சு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வாஷிங்கு இதெல்லாமே வந்து பண்ணிக்கிற மாதிரி ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு டோர் வச்சு இங்கே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு காமன் டாய்லெட்டு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு தான் வந்து கேட்டிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ வெளியில் வீட்டை சுற்றி வந்து நமக்கு இடம் வந்து இந்த இடத்துலலாம் வந்து விட்டுருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ நமக்கு வந்து முன்னாடி இருக்க பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து ஆறு அடி ஏழு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி ஏழு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு, ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடி ரெண்டு இன்ச்சுக்கு பதினாலு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு பதினோரு அடி அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் வந்து ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு நாலு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு பதினஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அட்டாச்சு டாய்லெட்டு நாலு அடி நாலு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனு, கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு ஒம்பது அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த இடத்துல இருக்க யூட்டிலிட்டி ஸ்பேஸிங் ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு நாலு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இங்கே நார்த் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது இந்த சைடு வந்து வெஸ்ட்டு சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். காமன் டாய்லெட்டுக்கு வந்து வெஸ்ட் சைடில் வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு வந்து வென்ட் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணல. அதுக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து வெள் யூட்டிலிட்டி ஸ்பேஸிங்கில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டுக்கு வந்து, அந்த அட்டாச்சு டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு வந்து யூட்டிலிட்டி ஸ்பேஸிங்கில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.